Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி நான்கு புள்ளி மூணுல முதல் கொஸ்டின் பார்க்கலாம். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன், ரூபாய் ஐயாயிரத்துக்கு பன்னிரெண்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டியானது டேஸ் ஆகும். அதாவது ரூபாய் ஐயாயிரத்துக்கு பன்னிரெண்டு சதவீதம் வட்டி வீதம், சரிங்களா? ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுது. அப்ப கூட்டு வட்டி என்னன்னு கேக்குறாங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டு வட்டி கேட்டாலே ஃபர்ஸ்ட் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுல இருந்து அசலை கழிக்கணும், அதாவது பியோட மதிப்பை கழிக்கணும். இதை கழிச்சிட்டா நம்மளுக்கு ஈஸியா ஆன்சர் கிடைக்கும். இங்க இதுதான் பி. பியோட மதிப்பு ரூபாய் ஐயாயிரம், சதவீதத்துல கொடுத்திருக்கிறது ஆரோட மதிப்பு. ஆரோட மதிப்பு பன்னிரெண்டு சதவீதம். எத்தனை ஆண்டுக்குன்னா ரெண்டு ஆண்டுக்கு. அப்போ என்னோட மதிப்பு ரெண்டு. நான் சொன்னதை எடுத்து எழுதியாச்சு. ஃபர்ஸ்ட் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டா ஏ கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்னன்னா பி இன்டூ ஒன்று கூட்டல் ஆர் பை நூறு ஹோல் பவர் என். பிரதியிடுங்க. இங்க பியோட மதிப்பு ஐயாயிரம் இன்டூ ஒன்று கூட்டல் ஆரோட மதிப்பு பன்னிரெண்டு, சதவீதம் எழுதாண்டாம், கீழே நூறு இருக்கு, ஹோல் பவர் என், என்னோட மதிப்பு ரெண்டு. அடுத்து ஐயாயிரம் அப்படியே வந்துரும், இன்டூ இது ரெண்டும் ரெண்டா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, ஐ ரெண்டு பத்து, பாக்கி ஒரு ஜீரோ. திரும்பவும் ரெண்டா வாய்ப்பாடு, மூ ரெண்டு ஆறு, ஈ ரெண்டு நாலு, அஞ்சுல இருந்து நாலு கழிச்சா பாக்கி ஒன்று, இது இப்போ பத்து, அப்போ ஐ ரெண்டு பத்து. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ இங்கே ஒன்று இருக்கு, சென்டர்ல ப்ளஸ், மேலே பாக்கி மூணு இருக்கு, கீழே இருபத்தைந்து இருக்கு. இனி ஹோல் ஸ்கொயர், இந்த ஸ்கொயரை மறக்கக்கூடாது. அடுத்து ஐயாயிரம் இன்டூ குறுக்கு பெருக்கல் பெருக்கலாமா? பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ கீழே உள்ள இருபத்தைந்தையும் மேலே உள்ள ஒன்னையும் பெருக்கணும். ஓர் இருபத்தைந்து இருபத்தைந்து, சென்டரில் ப்ளஸ்ஸு, கீழே உள்ள ஒன்றே மேலே உள்ள மூணையும் பெருக்குங்க, ஓர் மூணு மூணு, டிவைடட் பை கீழே உள்ள ரெண்டு எண்ணையும் பெருக்கலாம், ஓர் இருபத்தைந்து இருபத்தைந்து. அடுத்து ஹோல் ஸ்கொயர். இனி ஐயாயிரம் இன்டூ இருபத்தைந்தையும் மூணையும் கூட்டினா இருபத்தி எட்டு பை கீழே இருபத்தைந்து இருக்கு. அடுத்து அந்த ஹோல் ஸ்கொயர். இனி ஐயாயிரம் அப்படியே வந்துடும். பிராக்கெட்னா நீங்கள் பெருக்கலும் போட்டுக்கலாம். இங்கே அடுக்கில் ரெண்டு, அப்போ இது ரெண்டு வாட்டி எழுதணும், எழுதிக்கலாம். இருபத்தி எட்டு பை இருபத்தி ஐந்து பெருக்கல் இருபத்தி எட்டு பை இருபத்தி ஐந்து. இப்போ கேன்சல் பண்ணலாமா? இதுவும் இதுவும் ஐந்தா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஐ ஐந்து இருபத்தைந்து, ஓர் ஐந்து ஐந்து, பாக்கி இந்த மூணு ஜீரோ அப்படியே வந்துடும். திரும்பவும் ஐந்தா வாய்ப்பாடு, ஓர் ஐந்து ஐந்து, ஈரைந்து பத்து, பாக்கி இந்த ரெண்டு ஜீரோ. இனி இதுவும் இதுவும் ஐந்தா வாய்ப்பாடு, ஐ ஐந்து இருபத்தைந்து, நா ஐந்து இருபது, பாக்கி ஒரு ஜீரோ. இனி ஓர் ஐந்து ஐந்து, எட்டு ஐந்து நாற்பது. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி எட்டு இருக்கு, பெருக்கல் இருபத்தி எட்டு பெருக்கல் இருபத்தி எட்டு.
கீழே ஒன்றுனா எழுதிக்காண்டா. இனி இதை மூணையும் பெருக்கிடலாமா? ஃபர்ஸ்ட் இருபத்தி எட்டையும் எட்டையும் பெருக்கலாம். எட்டு எட்டு அறுபத்தி நாலு. அப்போ நாலு இங்கே, பாக்கி ஆறு இங்கே. எட்டு ரெண்டு பதினாறு. பதினாறுக்கு கூட ஆறை கூட்டுனா இருபத்தி ரெண்டு. இதுக்கு கூட இருபத்தெட்டை பெருக்குங்க. எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு. அப்போ ரெண்டு இங்கே, பாக்கி மூணு இங்கே. இனி எட்டு ரெண்டு பதினாறு. பதினாறுக்கு கூட மூணை கூட்டினா பத்தொன்பது. அப்போ ஒன்பது இங்கே, பாக்கி ஒன்று இங்கே. எட்டு ரெண்டு பதினாறு. பதினாறுக்கு கூட ஒன்றை கூட்டுனா பதினேழு. நீ ஈர் நாலு எட்டு. அடுத்து ஈ ரெண்டு நாலு. இனி ஈ ரெண்டு நாலு கூட்டுங்க. ரெண்டு ஒன்பதையும் எட்டையும் கூட்டுனா பதினேழு. ஏழு இங்கே, பாக்கி ஒன்று இங்கே. இனி ஏழையும் ஒன்றையும் கூட்டினா எட்டு. எட்டு கூட நாலை கூட்டினா பன்னிரெண்டு. அப்போ ரெண்டு இங்கே, பாக்கி ஒன்று இங்கே. ஒன்றையும் ஒன்றையும் கூட்டினா ரெண்டு. ரெண்டுக்கு கூட நாலை கூட்டினா ஆறு. அப்போ என்ன கிடைக்குது? ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாய். இதுதான் ஏயோட மதிப்பு. கொஸ்டின்ல கூட்டு வட்டி கேட்குறாங்க. கூட்டு வட்டி கூட்டு வட்டி கண்டுபிடிக்கணும்னா ஏல இருந்து பியை கழிக்கணும். ஏயோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆறாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு மைனஸ் பியோட மதிப்பு கொஸ்டின்ல ஐயாயிரம்னு கொடுத்துருந்தாங்க. கழிக்கலாம். கடைசியில இருந்தே கழிங்க. ரெண்டுல இருந்து ஜீரோவை கழிச்சா ரெண்டு, ஏழுல இருந்து ஜீரோவை கழிச்சா ஏழு, ரெண்டுல இருந்து ஜீரோவை கழிச்சா ரெண்டு, ஆறுல இருந்து அஞ்சை கழிச்சா ஒன்னு. முன்னாடி ரூபாயோட குறியீடு. இதுதான் ஆன்சர். அப்ப ஆன்சர் என்ன கிடைக்குது? ரூபாய் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இனி செகண்ட் சப்டிவிஷன், ரூபாய் எட்டாயிரத்துக்கு பத்து சதவீதம் ஆண்டு வட்டியில் ஓர் ஆண்டுக்கு அரை ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டியானது டேஸ் ஆகும். இங்கேயும் கூட்டு வட்டி தான் கண்டுபிடிக்கணும். அப்ப ஃபர்ஸ்ட் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ரூபாய் எட்டாயிரம் இதுதான் அசல் பியோட மதிப்பு. அடுத்து சதவீதத்துல கொடுத்திருக்கிறது ஆரோட மதிப்பு. ஆரோட மதிப்பு பத்து சதவீதம். இங்க ஓர் ஆண்டு, அப்ப என்னோட மதிப்பு ஒன்னு. இன்னொரு முக்கியமான விஷயம், அரை ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுது. அப்போ ஏ கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஃபார்முலா, அதை எடுத்து எழுதிக்கிட்டே இங்க ஏயோட மதிப்பு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போறோம். கொஸ்டின்ல அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னு கொடுத்தனால ஏ கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா பி இன்டூ ஒன்று கூட்டல் ஆர் பை இருநூறு ஹோல் பவர் ரெண்டு இன்டூ என். பிரதியிடுங்க. பியோட மதிப்பு எட்டாயிரம் இன்டூ ஒன்று கூட்டல் ஆரோட மதிப்பு பத்து சதவீதம் பைக்கு கீழே இருநூறு இருக்கு, ஹோல் பவர் ரெண்டு இன்டூ என்னோட மதிப்பு ஒன்று. அடுத்து இந்த எட்டாயிரம் அப்படியே வந்துடும். இன்டூ கேன்சல் பண்ணலாம். மேலே ஒரு ஜீரோ, கீழே ஒரு ஜீரோ, கேன்சல். இவ்வளோ தான் கேன்சல் பண்ண முடியும். இங்கே ஒன்று இருக்குது, சென்டரில் ப்ளஸ் இருக்குது, மேலே பாக்கி ஒன்று இருக்குது, கீழே பாக்கி இருபது இருக்குது. அடுத்து ரெண்டே ஒன்றே பெருக்குனா ரெண்டு தான். அப்புறவு எட்டாயிரம் அப்படியே வந்துடும். இன்டூ குறுக்கு பெருக்கல் பெருக்கலாமா? பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ கீழே உள்ள இருபதையும் மேலே உள்ள ஒன்றையும் பெருக்குங்க. பெருக்குனா இருபது, சென்டரில் ப்ளஸ்ஸு. இனி ஓர் ஒன்று ஒன்று டிவைடட் பை ஓர் இருபது இருபது. மறக்காமல் அந்த ஹோல் ஸ்கொயர். அப்புறவு எட்டாயிரம் அப்படியே வந்துடும். இன்டூ இருபதையும் ஒன்றையும் கூட்டினா இருபத்தி ஒன்று, டிவைடருக்கு கீழே இருபது இருக்குது, மறக்காமல் அந்த ஹோல் ஸ்கொயர்.
Is equal to எட்டாயிரம். பிராக்கெட்னா நீங்கள் பெருக்கலும் போட்டுக்கலாம். அடுக்கில் ரெண்டு, அப்போ இதை ரெண்டு வாட்டி எழுதுங்க. இருபத்தி ஒன்று பை இருபது பெருக்கல் இருபத்தி ஒன்று பை இருபது. கேன்சல் பண்ணலாமா? இங்கே ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல், இங்கேயும் ஒரு ஜீரோ, இங்கே ஒரு ஜீரோ கேன்சல். இனி ரெண்டாம் வாய்ப்பாடுக்கு ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, பாக்கி இந்த ஜீரோ. திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, பாக்கி இங்கே ஒரு ஜீரோ. இனி கேன்சல் பண்ண முடியாது. அப்போ மேலே பாக்கி இருபது இருக்கு, பெருக்கல் இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி ஒன்று. இனி இது மூணையும் பெருக்கிடலாம். ஃபஸ்ட்டு இருபத்தி ஒன்னையும் இருபத்தி ஒன்னையும் பெருக்குனா நானூற்றி நாற்பத்தி ஒன்று கிடைக்கும். இதுக்கு கூட இருபதை பெருக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டை பெருக்கலாம், லாஸ்ட்டு ஜீரோ போட்டுக்கலாம். ஈர் ஒன்று ரெண்டு, ஈர் நாலு எட்டு, ஈர் நாலு எட்டு. அப்போ என்ன கிடைக்குது? எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. மறக்காமல் இந்த ஜீரோ போட்டுக்கணும். அப்போ ஏயோட மதிப்பு என்ன கிடைக்குது? ரூபாய் எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபது. இனி நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்கலாம். கூட்டு வட்டி is equal to ஏல இருந்து பியை கழிக்கணும். ஏயோட மதிப்பு எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபதுன்னு கிடைச்சி, சென்டரில் மைனஸ் பியோட மதிப்பு எட்டாயிரம். கழிங்க. ஜீரோலேருந்து ஜீரோவை கழிச்சா ஜீரோ, ரெண்டுலேருந்து ஜீரோவை கழிச்சா ரெண்டு, எட்டுலேருந்து ஜீரோவை கழிச்சா எட்டு, அடுத்து எட்டுலேருந்து எட்டை கழிச்சா ஜீரோ. முன்னாடி ஜீரோனா எழுதிக்காண்டா. கூட்டு வட்டி என்ன கிடைக்குது? ரூபாய் எண்ணூற்றி இருபது. செகண்ட் சப்டிவிஷனோட ஆன்சர் ரூபாய் எண்ணூற்றி இருபது. தேர்ட் சப்டிவிஷன், ஒரு நகரத்தின் மக்கள் தொகை ஆண்டுதோறும் பத்து சதவீதம் அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது எனில் மூன்று ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை டேஸ் ஆகும். அதாவது இங்க ஒரு நகரத்துல மக்கள் தொகை ஆண்டுதோறும் பத்து சதவீதம் அதிகரிக்குது, சரிங்களா? தற்போது இப்போ மக்கள் தொகை எவ்வளவுனா இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது. மூன்று ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகை என்னன்னு கேட்குறாங்க. அதாவது இங்க பியோட மதிப்பு கேட்குறாங்க, ஏயோட மதிப்பு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? இது ஏயோட மதிப்பு மூன்று ஆண்டுன்னு கொடுத்துருக்கனால என்னோட மதிப்பு மூணு, ஆரோட மதிப்பு பத்து சதவீதம். அதை எடுத்து எழுதிக்கிட்டேன். இங்க ஒவ்வொரு ஆண்டும் பத்து சதவீதம் அதிகரிக்குது. அப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணமோ அதே ஃபார்முலா தான் எழுதிக்கலாம். A is equal to P into ஒன்று கூட்டல் ஆர் பை நூறு ஹோல் பவர் என். பிரதியிடுங்க. பியோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும், அது அப்படியே இருக்கட்டு. இங்க ஏ இருக்கு, ஏயோட மதிப்பு கொடுத்துருக்காங்க இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது. அடுத்து ஒன்று கூட்டல் ஆரோட மதிப்பு பத்து, பைக்கு கீழே நூறு இருக்கு, ஹோல் பவர் என்னோட மதிப்பு மூணு. இனி பாருங்க, இது அப்படியே வந்துடும். இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது is equal to P into, இங்கே கேன்சல் பண்ணலாம், இந்த ஜீரோவை இந்த ஜீரோ கேன்சல். இனி கேன்சல் பண்ண முடியாது. இங்கே ஒன்று இருக்கு, சென்டர்ல பிளஸ் இருக்கு, மேலே பாக்கி ஒன்று இருக்கு, கீழே பத்து இருக்கு, ஹோல் பவர் மூணு. இங்கே இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது சமம் பி இன்டூ குறுக்கு பெருக்கல் பெருக்கலாமா?
பைக்கு கீழே எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். இப்போ கீழே உள்ள பத்தையும் மேலே உள்ள ஒன்றையும் பெருக்குங்க. பெருக்குனா பத்து, சென்டர்ல பிளஸ். இனி ஓர் ஒன்று ஒன்று, கீழே உள்ள ரெண்டு எண்ணையும் பெருக்கலாம். ஓர் பத்து பத்து, மேலே கியூப் இருக்கு. இங்கே இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது is equal to P into பத்தையும் ஒன்றையும் கூட்டினா பதினொன்று, பைக்கு கீழே பத்து இருக்கு, ஹோல் பவர் மூணு. இனி இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது இதை நான் இந்த சைடு கொண்டு வர போறேன். சரிங்களா? இங்க பின்னத்தில் இருக்கிறது இங்க வந்துன்னா தலைகீழா மாறும். அப்ப பெருக்கல் போட்டுக்கிட்டு கீழே உள்ள பத்து மேலையும் மேல உள்ள பதினொன்னு கீழே வந்துடும். மறக்காம ஹோல் கியூப் அதை எடுத்து எழுதிருங்க. அந்த சைடு பி மட்டும்தான் இருக்கும். அப்புறவு இந்த சைடு இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது பெருக்கல் அடுக்குல மூணு. அப்ப இதை மூணு வாட்டி எழுதணும். பத்து பை பதினொன்னு பெருக்கல் பத்து பை பதினொன்னு பெருக்கல் பத்து பை பதினொன்னு, மூணு வாட்டி எடுத்து எழுதிக்கிட்டேன். சமம் இந்த சைடு பி. இப்ப கேன்சல் பண்ணலாமா? பதினொன்னா வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் பதினொன்று பதினொன்னு, இருபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. இதுல பதினொன்னு ரெண்டு வாட்டி இருக்கும். ஈர் பதினொன்னு இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ரெண்டை கழிச்சா நாலு. இது இப்ப நாற்பத்தி ஆறு. இங்க பதினொன்னு நாலு வாட்டி இருக்கும். நாலு பதினொன்னு நாற்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு கழிச்சா பாக்கி ரெண்டு. இது இப்ப இருபத்தி ரெண்டு. அப்போ ஈர் பதினொன்னு இருபத்தி ரெண்டு கரெக்டா வந்துடுச்சு. பாக்கி ஒரு ஜீரோ இருக்கு, அது அப்படியே வந்துடும். திரும்பவும் பதினொன்னாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் பதினொன்று பதினொன்னு, இருபத்தி நாலு எடுத்துக்கோங்க. ஈர் பதினொன்று இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ரெண்டை கழிச்சா பாக்கி ரெண்டு. இங்கே இருபத்தி ரெண்டு தான் இருக்கு. அப்ப ஈர் பதினொன்று இருபத்தி ரெண்டு, ஒரு ஜீரோ அது அப்படியே வந்துடும். திரும்பவும் பதினொன்னாம் வாய்ப்பாடு ஓர் பதினொன்று பதினொன்று, ஈர் பதினொன்று இருபத்தி ரெண்டு, பாக்கி இந்த ஜீரோ. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல பாக்கி இருபது பெருக்கல் பத்து பெருக்கல் பத்து பெருக்கல் பத்து. அந்த சைடு பி இருக்கு. இனி இதை பெருக்கிடலாம். இங்க எல்லாமே ஒன்று தான் இருக்கு. ஒண்ணுக்கு கூட ரெண்டை பெருக்குனா ரெண்டு தான் கிடைக்கும். அடுத்து இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ, இங்க ஒரு ஜீரோ, மொத்தமா நாலு ஜீரோ இருக்கு. அதை எடுத்து எழுதிருங்க. அந்த சைடு பி இருக்கு. அப்ப பியோட மதிப்பு என்ன கிடைக்குது? இருபதாயிரம். இதுதான் மூன்று ஆண்டுகளுக்கு முன் மக்கள் தொகையோட எண்ணிக்கை. சரிங்களா? ஆன்சர் எடுத்து எழுதிக்கலாம், இருபதாயிரம். ஃபோர்த் சப்டிவிஷன், கூட்டு வட்டியானது காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் தொகை டேஸ் என்ற சூத்திரத்தை பயன்படுத்தி காணலாம். அதாவது கூட்டு வட்டி காலாண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படுது. சரிங்களா? அப்போ தொகை கண்டுபிடிக்க எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும்னு கேக்குறாங்க. சரிங்களா? தொகைனா ஏ கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்ன வரும்னா பி இன்டூ ஒன்னு கூட்டல் ஆர் பை நானூறு ஹோல் பவர் நான்கு இன்டூ என். அதாவது ஒரு ஆண்டுல மொத்தமா நான்கு காலாண்டு உண்டு. அதனால அடுக்குல நான்கு இன்டூ என். ஓகேங்களா? பைக்கு கீழே நானூறு வரும். இதுதான் இதோட ஆன்சர். இனி ஃபிஃப்த் சப்டிவிஷன், ரூபாய் ஐயாயிரத்துக்கு எட்டு சதவீதம் ஆண்டு வட்டியில் இரண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் டேஸ் ஆகும். அதாவது இங்க அசல் ஐயாயிரம், ஆரோட மதிப்பு எட்டு சதவீதம், ரெண்டு ஆண்டுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் கேட்குறாங்க.
ஞாபகம் வச்சுக்கோங்க, கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் வித்தியாசம் கேட்டிருந்தா இங்க வேற ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம். அதுவும் ரெண்டு ஆண்டு அப்படி கொடுத்திருந்தா என்ன ஃபார்முலானா ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கலாம். C I minus S I is equal to P into R by நூறு ஹோல் பவர் ரெண்டு. இடலாம். பியோட மதிப்பு ரூபாய் ஐயாயிரம் இன்டூ ஆரோட மதிப்பு எட்டு சதவீதம். எட்டை எடுத்து எழுதிக்கலாம். பைக்கு கீழே நூறு இருக்கு. அடுத்து ஹோல் ஸ்கொயர். இனி ஐயாயிரம் இன்டூ, இப்போ இது ரெண்டாவது வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, பாக்கி ஒரு ஜீரோ. திரும்பவும் ரெண்டாவது வாய்ப்பாடு, ஈ ரெண்டு நாலு, ஈ ரெண்டு நாலு, அஞ்சுல இருந்து நாலு கழிச்சா ஒன்று, அப்போ இது பத்து. அப்போ ஐ ரெண்டு பத்து. இப்போ மேலே பாக்கி ரெண்டு இருக்கு, கீழே இருபத்தைந்து இருக்கு. அடுத்து மறக்காம அந்த ஹோல் ஸ்கொயர். அப்புறவு ஐயாயிரம் பிராக்கெட்னா பெருக்கல் போட்டுருங்க, அடுக்குல ரெண்டு. அப்போ இதை ரெண்டு வாட்டி எழுதணும். ரெண்டு பை இருபத்தைந்து பெருக்கல் ரெண்டு பை இருபத்தி ஐந்து. இனி கேன்சல் பண்ணலாமா? ஐந்தாம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஐ ஐந்து இருபத்தைந்து, ஓர் ஐந்து ஐந்து, பாக்கி இந்த மூணு ஜீரோ. திரும்பவும் ஐந்தாம் வாய்ப்பாடு, ஓர் ஐந்து ஐந்து, ஈரைந்து பத்து, பாக்கி இந்த ரெண்டு ஜீரோ. திரும்பவும் ஐந்தாம் வாய்ப்பாடு, ஐ ஐந்து இருபத்தைந்து, நா ஐந்து இருபது, பாக்கி ஒரு ஜீரோ. திரும்பவும் ஐந்தாம் வாய்ப்பாடு, ஓர் ஐந்து ஐந்து, எட்டு ஐந்து நாற்பது. ஓகே, இனிமே மேலே உள்ளதை பெருக்கிருங்க. எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ரெண்டையும் பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. அப்போ வித்தியாசம் எவ்வளோ கிடைக்குது? ரூபாய் முப்பத்தி ரெண்டு. எடுத்து எழுதிக்கலாம், ரூபாய் முப்பத்தி ரெண்டு.